அதே வந்து இப்போ நீங்க வந்து செகண்ட் பார்ட் பண்றீங்க அல்ல வந்து செகண்ட் பார்ட்டில் பிரபல என்ன சொல்லியிருக்கீங்கன்னா செகண்ட் பார்ட் எனக்கு எப்போயுமே நான் அந்த டைரக்ட் பண்ண சொன்னேன் சொன்னேன் இப்போ தப்பாக பட் சார் பார்ட் டூங்கிறது இன்னைக்கு நானே ரெண்டு படம் பண்ணுறோம் பார்ட் டூ ஃபியூச்சர்ல உங்களுக்கு அனோன்ஷனல் வரும்

எனக்கு ஒரே ஒரு கருத்து வேறுபாடு இருக்குங்க சில ரிவ்யூஸ் நான் ரிவ்யூஸ் நிறைய படிப்பேன் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எல்லா படங்களோட ரிவ்யூஸ் படிப்பேன் சில பேர் ஒரே ஒரு கிரைடீரியா வச்சு ரிவ்யூஸ் பண்றாங்க அது மட்டும் தான் எனக்கு இடிக்குது ஒரு படம் ஃபெமினிசம் பேசிச்சுன்னா அது நல்ல படம் அது பேசலன்னா வேற பக்கம் சாஞ்சிச்சுனா லைட்டா அது படம் சரி படம் ஐ மீன் நல்ல படம் கிடையாது இட்ஸ் ராங் ஃபில்ம்னு சொல்லிடுறாங்க தட் இஸ் சம்திங் தட் இஸ் ஹர்டிங் மீ பிகாஸ் ஒய் ஆர் யூ ஜஸ்ட் ஜட்ஜிங் அ ஃபில்ம் பேஸ்ட் ஆன் ஒன் அஸ்பெக்ட் there are some reviews uh, some reviewers who only judge a film based on that one aspect that is my only problem and in regards to uh, audience i think there is always going to be discussion positive and negative we as filmmakers we as creative people we should always take both and try to do our best that's it और <laughs> सोलीटा

இந்த மாதிரி இன்னும் நிறைய படம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் ஸோ கரெக்டான பட்ஜெட்ஸில் கரெக்டான ஆர்டிஸ்ட் வச்சு கரெக்டான கான்டென்ட் பண்ணுங்கிறது என்னோட ஆசை சோ நிறைய பேருக்கு அது ஓப்பன் தான் சார் துரே வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி கலரி கேட்டுகிட்டே இருக்கிறார் இந்த மாதிரி யாரை அப்ரோச் பண்ணாலும் மீட் பண்ணிகிட்டு தான் இருக்கும் அதேபோல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய நீங்கள் வந்த பொறுமே கபடியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்புறம் கிரிக்கெட் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் போபத் வந்து இதுவாக இருக்காங்க அந்த மாதிரியான ஸ்டோரிஸ் வந்தால் எப்படிங்களா அதான் சார் ஸ்போர்ட்ஸ் படங்கள் என்றைக்குமே எனக்கு ஒரு ஆசை இருக்குது பட் என்ன சார் தொடர்ந்து பண்ணாலும் வரும்போது <laughs> <laughs> இந்த கூட்டணியில சேர்வதற்கு எந்த விஷயம் உங்களுக்கு தூண்டுவாங்க இல்ல சார் எனக்கு நான் சொன்ன மாதிரி அவரோட அந்த ஃபர்ஸ்ட் கதையோட பிரசன்டேஷன் தான் சார் ஏன்னா அண்ட் அவரோட கட்ஸ் தான் சார் உண்மையா சொல்லணும்னா அந்த பிரெஸ் மீட்ல அவர் சொன்னதில்ல இந்த படம் பிடிக்கலாம் செல்பால் அடிக்கணும் அந்த கட்ஸ் தான் எனக்கு பிடிச்சது ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சினிமா வேர்ல்டுல கொஞ்சம் கட்ஸே இருக்கணும் சார் அந்த கட்ஸ் வந்து என்ன அட்ராக்ட் பண்ணிச்சு சரியா அப்படி என்ன பண்ணிரு போறான் பாக்கும்போது நான் சர்ப்ரைஸ் ஆன ஏன்னா ஆல்ரெடி எனக்கு தெரியும் நீங்க எல்லாரும் பாத்துட்டு அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டீங்க அது மீறியும் நான் சர்ப்ரைஸ் ஆனேன் சோ எனக்கு அந்த விஷயம் தான் ஓகே நம்ம விக்னேஷ் கிட்ட ஒரு நல்ல டேலண்ட் இருக்கு அப்படிங்கறத நான் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைச்சேன் சார் விக்னேஷ் ப்ரோ ஜெனரலாவே படத்துக்கு டைட்டில் பாத்தீங்கன்னா பார்ட் 2 னா ஜஸ்ட் 2 தான் வச்சிருப்பாங்க நீங்க வந்து டைட்டிலே 2 மச் அப்படி வச்சிருக்கீங்க ரசிகர்கள் பார்த்துட்டு 2 மச் அப்படினு சொல்லுவாங்க அப்படி கணிச்சிட்டு வச்சிருக்கீங்க இல்ல 2 னு சிம்பிளா வைக்கவே நான் ஜெகிரதா வந்து டபுள் எக்ஸ்எல் வச்சிருக்காங்க

ப்ரொடியூசர்ஸ் வந்து நடிகர் சங்கத்தை குறை சொல்றதும் நடிகர் சங்கம் வந்து ப்ரொடியூசர்ஸ் குறை சொல்றதுங்க மாதிரி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு அஸ் அ நடிகராகவும் ப்ரொடியூசராகவும் நீங்க இருக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி நீங்க பாக்குறீங்க ரெண்டுமே நான் தான் எனக்கு எனக்கு ப்ராப்ளம் கம்மி அதனால தான் ப்ரொடியூசர் பண்ணலாம் டிசைட் பண்ணேன் பட் சார் ஆன் அ பாசிட்டிவ் நோட் என்னன்னா சார் சினிமா இஸ் கோயிங் த்ரூ சேஞ்ச் சேஞ்சுங்கிறது கான்ஸ்டன்ட் இப்போ நான் வர்ற டைம்ல பார்த்தீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபர்ஸ்ட் படம் மட்டும் சார் நான் ரீலில் பண்ணேன் அந்த ரீல் ஓடும் போது அந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃபிரேம்ஸ் ஓடும் போது ஒரு சவுண்ட் வரும் சார் அந்த ப்ரெஷர் ஆக்டர் ஃபர்ஸ்ட் படத்துல நான் ஃபேஸ் பண்ணிடுறேன் அதோட அந்த இறாவே முடிஞ்சிருச்சு செகண்ட் ஃபிலிம்லேருந்து நான் டிஜிட்டலுக்கு மாறினேன் டிஜிட்டல் ஃபில் மேக்கிங்காக மாறிடுச்சு நானும் டிஜிட்டல் படங்கள் டிஜிட்டல் கேமரா தான் நடிக்க ஆரம்பிச்சேன் அந்த சேஞ்ச் வந்து மேக்கிங் மேக்கிங் இப்போ ஒரு டேரக்டர் வந்து ஒரு இடத்துல ஒரு டேக் தான் போவாருன்னா இப்போ வந்து வேற வேற ஆங்கிள் அதே விஷயம் எடுக்கிறாங்க அது லக்கிலி ஒன் பிலம் ஹோல் தான் பண்ண முடிஞ்சது அதுக்கப்புறம் ஷார்ட் பில் மேக்கர்ஸோட வேவ் வந்தது இந்த ஷார்ட் ஃபில் மேக்கர்ஸோட வேவ் வரும்போது எந்த டேரக்டரும் எந்த ஒர்க் பண்ணோன்னு அவசியமே கிடையாதுங்கிற ஒரு விஷயம் வந்தது அப்போ ஒரு வேவ் வரும்போது பாத்தீங்கன்னா அகைன் ஐ ஹேட் டு அடாப்ட் திடீர்னு பாத்தீங்கன்னா என் லெவலோட படங்கள் நடக்கல ஐதர் கம்மி பட்ஜெட்ல நடந்தது ஷார்ட் பிலிம் மேக்கர்ஸ் வந்துட்டாங்க ஆர் பெரிய லெவலில் நடந்தது அப்போ திருப்பி வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஷார்ட் அந்த ஸ்மால் பட்ஜெட் போனேன் முண்டாஸ்பட்டி இன்டர்நெட் ஆலை திருப்பி பாத்தீங்கன்னா அதை அடாப்ட் பண்ணேன் ஸோ இந்த அடாப்டிங் ஒரு விஷயம் வந்து வி ஹாவ் டு கீப் டூயிங் என் சினிமா இன் த வேர்ல்ட் என்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல ஓடிடி பயங்கர டாமினேட் ஆயிட்டாங்க சார் மே மாறிச்சு அண்ட் வியூவர் மாறிடுச்சு கண்ட்ரி வேர்ல்ட் வியூவர் இருக்கு பட் தேட்டருக்குள்ள வர்ற ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சிருக்காங்க அந்த மைண்ட் செட் மாறி இருக்கு சினாரியோ மாறும் போது பிஸ்னஸ் மாடல் மாறினதுனால நிறைய விஷயங்கள் மாறணும் பேக்ல அதுதான் இப்போ நடக்குது என்னோட சீனியர் ஆனா நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க எல்லாரும் இன்னைக்கு பேசி ஒரு நல்ல முடிவு பண்ணுவாங்கிறத நான் நம்புறேன் பட் சேஞ்ச் இஸ் நீடெட் ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் இன்னைக்கு ஒரு விஷயம் நான் தொடுறேன்னா எனக்கே தலை சுத்துது இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ பட்ஜெட்ஸ் இருக்கு இவ்வளோ செலவு ஆகுது அப்படின்னு ஆஸ் அன் ஆக்டர் நான் போகும்போது எனக்கு என்னோட பிஸ்னஸ் மாடல் புரிஞ்சதுனால எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் அடிக்குதுன்னா நான் வந்து ஓகே வாங்க சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசி ஒரு ஒரு பிஸ்னஸ் மாடலை மாத்திரேன் இப்படி இப்படி படம் ஓடிச்சுன்னா எனக்கு இவ்வளோ கிடைக்கும் இல்லனா இப்படி பண்ணலாம் இது இது ஐ அம் ரெடி டு டு இட் பட் சேஞ்ச் டசன்ட் ஹேப்பன் फ्रॉम மீ चेंज ஹேப்பன்ஸ் फ्रॉम द டாப் ஆல்வேஸ் சோ ஐ ஆல் ஒன்லி ஒன்லி ஐ அம் எக்ஸ்பெக்டிங் அண்ட் ஹோப்பிங் கி எவரிபடி அட் தி டாப் அவங்க எல்லாரும் ஒண்ணுக்கு வந்து ஒரு பிசினஸ் மாடல மாத்துனாங்கனா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அண்ட் இன்டஸ்ட்ரி இன்னும் ஃப்ளரிஷ் ஆகும் ஏனா இந்த இண்டஸ்ட்ரி ஃப்ளரிஷ் ஆச்சுனா என்டர்டெயின்மென்ட் இஸ் ஆல்வேஸ் गोइंग टू बी देयर அண்ட் லாட் ஆஃப் பீப்பிள் will get work and livelihood and we all are dependent on the business model so this is my thinking <laughs>

கான்ட்ரவர்ஸ் இல்லை சார் யாவுக்கு டிஃப்ரெண்ட் அவர் டிஃப்ரெண்டாக இருக்க ட்ரை பண்ணார் அவ்வளோ நான் சொல்றேன் இந் இந்த கதையை நான் இப்படி ட்ரைலர் பண்ணால் யாருமே அது நோட்டீஸ் பண்ணாலும் எனக்கு தெரில ஆனால் நான் இப்படி ட்ரைலர் பண்ணேன்னா என் இருக்கிற கன்டெக்ட்டை தானே ட்ரைலர் பண்ணுறேன் இப்படி பண்ணா ஐட் அதுக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் அது ஸ்மார்ட் திங்கிங்கிறோம் சொல்லுங்க இல்லை ப்ரெசென்ட் ப்ரொடியூஸர் ஆமா ஆமா

என்னால இங்க பேச முடியாது எல்லாத்தையும் நீங்க பேசிட்டீங்க சோ இன்னைக்கு இருக்க ஜென்சி டர்ம்ஸ்ல வந்து எல்ஜிபிடி கியூ பத்தி பயங்கரமா எல்லாருமே அடிச்சு நவுத்திட்டு இருக்காங்க அதை பத்தி நான் ஏதாவது இருக்குமா இல்ல அதை நான் சொல்லிட்டேன்னா ரிவீல் பட் ஆனா கண்டிப்பா கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் இருக்கும் அதுல ஸ்பெஷலா ப்ரோ வந்து அந்த கடைசி கதை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்களா அந்த கதை நரேட் பண்ணும்போது நான் யோசிச்சேன் கண்டிப்பா இது வந்து ஏன்னா அந்த கடைசி கதை வந்து சினிமால இருந்துட்டு அந்த கதையை பண்றதுக்கு ஒரு ஒரு கரேஜ் வேணும் இட் வில் பி வெரி கோல்ட் ஃபிலிம் ஆனா கதை கேட்டுட்டு அந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது ஏன்னா சினிமால இருந்துட்டு அதை பணம்னு நினைக்கிறதுக்கே ஒரு தனி கட்சி வேணும் சோ அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் சோ கான்ட்ரவர்ஷியல் விஷயங்கள் இருக்கும் அண்ட் எல்லாத்தையும் எல்லாம் டச் பண்ணல பாட் ஒன்ல நாலு கதை இருந்தது இதுலயும் வித்தியாசமான அதெல்லாம் டச் பண்ண எதையுமே இதுல டச் பண்ணல இதை நீங்க பார்க்கும் போது ஆமால அப்படின்னு தான் தோணும் இதை தாண்டி இன்னும் நிறைய கதை பார்ட் த்ரீ போர் பார்ட் எல்லாம் கதைகள் இருக்கு சோ இன்னும் டச் பண்ணாத விஷயங்கள் நிறைய இருக்கு